எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவர் நமக்கு செய்த காரியங்கள் ஒன்று இரண்டு அல்ல. சிலுவையில் மாத்திரமல்ல, 2024ஆம் வருஷத்தில் எல்லா நாளும் உங்களுக்காக எனக்காக அவர் எவ்வளவு விலைக்கிரயம் செய்திருக்கார் தெரியுமா? நமக்கு சாதகமா எல்லாம் அமைஞ்சிச்சுன்னு சொல்லி நம்ம மனம் போன போக்குல போனோமே, என்னத்தை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிறதெல்லாம் தெரியாம நம்ம பேசணுமே. எல்லாவற்றுக்காக வேதம் சொல்லுது, நான் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு தெரியாம பேசினதுனால நடந்துகிட்டதுனால எனக்காக அவர் வாக்கு கடங்கா பெருமூச்சுகளோடு அவர் வேண்டுதல் செய்தா. உங்களுக்காக அவர் வேண்டுதல் செய்தா. உங்களுக்காக பிதாவிடத்துல பரிந்து பேசினா. அந்த அன்பை எண்ணி என் இயேசு.